கோட் திரைப்படம் திரைக்கு வந்ததிலிருந்து கேப்டன் ரசிகர்கள் ஒரு ஆர்வமாக தான் இருந்தாங்க. தொழில்நுட்ப முறையில் நம்ம கேப்டன் விஜயகாந்த் வருகிறார் என்று. பரவாயில்ல, அந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் வர்ற சீன்லாம் நல்லா தான் இருக்குது. அதுக்கு வாய்ஸ் கொஞ்சம் வேறு மாதிரி கொடுத்துருக்கலாம். அது விஜய் பேசுகிறது கொஞ்சம் நல்லா இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த சீனில் கேப்டன் வர சீனை பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் பெருமக்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் எழுந்து நின்று ஒலிபெருக்கியை வச்சு எல்லோருமே ஒரு அஞ்சலி செலுத்துகிற போல ஒரு மரியாதை செலுத்துகிறாங்க. கேப்டன் அந்த வர சீனு பார்த்தீங்கன்னா திரையரங்கில் எல்லோருக்குமே புல் அரிக்குது. எப்படின்னா, அந்த திரைப்படத்தில் நம்ம இத்தனை ஆண்டுகள் கழித்து நம்ம திரையில் நம்ம கேப்டனை பார்க்குறங்க ஒரு ரசிகம் இருந்தாலும் அந்த திரைப்படத்தில் மாஸ்க் போட்டு அந்த ஒரு டம்மி பண்ணிட்டாரு வெங்கட் பிரபு. இருந்தாலும் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்க்கும்போது திரையரங்கில் இருக்க ரசிகர்கள் தொண்டர்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா எழுந்து நின்று வணங்குறாங்க. அப்படி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கண்ணீர் வருது. கேப்டன்ங்கிற ஒரு இது திரையரங்கில் பார்த்தீங்கன்னா அந்த வர கொஞ்சம் சீனு தாங்க. அந்த கொஞ்சம் சீன்லேயும் பார்த்தீங்கன்னா மக்கள் மனதில் அப்படியே கலங்கடிச்சிட்டு போயிட்டாரு. ஆனால் அந்த சீனை கொஞ்சம் லென்த்தாக கொடுத்துருந்தா கோட் திரைப்படத்துக்கு பார்த்தீங்கன்னா வெயிட்டான ஒரு கேரக்டர். கேப்டன் திரைப்படத்தை தான் பண்ணுதாங்க காப்பியாக. இருந்தாலும் அந்த திரைப்படத்தை கோட் திரைப்படத்தில் கேப்டன் வரும் அந்த சீனு, அந்த பார்வை எல்லாமே பார்க்கும்போது அப்படியே உணர்ச்சிகள் ஒரு புல்லரிக்கிற அளவுக்கு அந்த திரைப்படத்தில் பண்ணியிருக்கிறாரு வெங்கட் பிரபு. இருந்தாலும் நல்லா இருக்குது, நம்ம அது குறையும் சொல்ல முடியாது. தொழில்நுட்ப முறையில் பண்ணியிருக்கிறாரு. இருந்தாலும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சலசலப்புகள், சில இதுகள், கடுப்புகள் இருக்கத்தான் செய்யும். நம்ம தலைவரை அப்படி பார்க்கணுமே இப்படி பார்க்கணும் எல்லோருக்கும் ஆசை இருக்குது. தொழில்நுட்ப முறையில் டூப்பு போட்டுறதா கூட நல்லா இருந்திருக்கும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. திரையரங்கில் வெங்கட் பிரபு அப்படி காமிச்சதுக்கு நம்ம கேப்டன் விஜயகாந்த் என்று ஒரு பிக்சரை கொடுத்து ஜம்முன்னு ஒரு இது ஒரு காட் ப்ளஸ் பண்ணணும்னு நினச்சிருக்காரு. ஆனால் தொழில்நுட்ப முறையில் படம் கிட்ட நெருங்கி வந்தனால டக்கு டக்குன்னு இது பண்ணியிருக்காங்க. திரும்ப இந்த சூட்லாம் போய் நல்லா இருக்குது. திரையரங்குகளே பார்த்தீங்கன்னா கேப்டன் சீனை பார்த்ததுமே எல்லோருமே எழுந்து மரியாதை செலுத்துவது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா ரசிகர் பெருமக்களை பொறுத்த வரைக்கும் கேப்டனுக்கு இன்றும் அன்பு இருக்குது, பாசம் இருக்குது. என்றைக்குமே நம் நிலைத்திருக்கும் தலைவன் கேப்டன் விஜயகாந்த். கோட் திரைப்படத்தில் அந்த காட்சிக்காக திரையரங்கில் அதிரும் அளவுக்கு கேப்டன் ரசிகர்கள்.